வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி வீடியோவில் தெளிவான விளக்கங்கள் நிறையா பேர் கேட்டு ஃபோன் பண்ணாலும் இந்த விளக்கத்தை, இது எந்த விதமான டாக்டரோ இல்லை ஒரு பெரிய அறிஞர்களோ விஞ்ஞானிகளோ சொன்னது கிடையாது. என்னோடய அனுபவத்தில் நான் முழுசாக சொல்கிறேன். இது யாரோட மனசை புண்படுத்துறதுக்கு அல்லங்க. நிறையா பேர் என்கிட்ட நம்மக்கிட்ட மாடு வாங்குற நண்பர்கள் கேட்டதுக்காக இந்த தலைப்பை நான் சொல்லி எடுத்திருக்கிறேன். என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஹெச்எப்னா என்ன, ஜர்ச்சினா என்ன, கிராஸ்னா என்ன அப்படின்னு நிறையா பேர் விளக்கங்கள் என்கிட்ட சொல்கிறாங்க. இது வந்து கருப்பும் வெள்ளையும் அதிகமாக இருந்தால் அது வந்து ஹெச்எப். ஹெச்எப்னா எப்போ இது ஹெச்எப் தானுங்க. ஹெச்எப் கிராஸ் தான். ஒரிஜினல் ஹெச்எப் வந்து நம்ம ஏரியாவில் அது ஈரோட்டு சந்தையில் இருக்குதுங்க. இருந்தாலும் வந்து எல்லாமே கிராஸுக்குத, ஒன்று விட்டதை. சுத்தமான ஹெச்எப் நம்ம இந்த செல்லில் பார்க்குறோமில்லங்க, ஒரு நேரம் 25 லிட்ரு 30 லிட்ரு அந்த மாதிரி. அது ஏன்னா என்னோடய கணிப்பில் நான் சொல்கிறேன் அந்த மாதிரி. இது கிராஸ். கிராஸ்னால் இது நாட்டு மாட்டு கிராஸ். இதெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு வரேன் பாருங்க, அப்புறம் முழுமையான விளக்கங்கள் போடுறேன். இது நாட்டு மாட்டு கிராஸு. இது நான் சேல்ஸுக்கு ஒரு பக்கம் எடுத்துருக்கிறேன். நான் செனை நான் போடுறது எப்படி என்னங்கிறது பாருங்கள். இது நாட்டு மாட்டு கிராஸு. இது வந்து என்ன ஆகும்னா பால் வந்து நல்லா திக்னஸ் கிடைக்கும். பால் திக்னஸ்க்குன்னா பால் வந்து கெட்டி கிடைக்கி, திக்னஸ் கிடைக்கி, அந்த மாதிரி டைப் இது. இது நல்லா கொண்டு கறக்கலாம். ஏன்னா ஹெச்எப்பு இப்படி நாட்டு மாடு கிராஸு, ஜர்ச்சி கிராஸு, ஜர்ச்சி எல்லாமே வந்து கலப்படம் தான். ஒரிஜினல் வந்து எனக்கு தெரிய கிடையாது. ஹெச்எப் பெரிய மாடு ஒரிஜினல் இப்போ நான் காட்டினாலும் ஃபஸ்ட்டு அதே வந்து ஹெச்எப் ஒரிஜினல் தான். அது வந்து இருக்குது. ஒரிஜினலாக இருந்தாலும் ஒரு 100க்கு ஒரு 80 அந்த மாதிரி பால் வந்து அதிகமாக வரும். இந்த நாட்டு மாடு கிராஸுக இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா நம்ம வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தாங்கிக்கு. இதே வந்து பியூர் ஹெச்எப் கன்று ஊசி போட்டு நம்ம மாட்டு வயிற்றுல நம்ம வீட்டில் பிறந்துச்சுன்னா, நம்ம மாடு ஹெச்எப் கருப்பு வெள்ளையும் இருக்கிற மாடு நம்ம ஊசி போட்டு பிறந்துனா அது 100க்கு 90 தான். நம்ம கடித்தவரையிலேயே பார்த்தீங்கன்னா கன்று போட்டு ஹெச்எப் கருப்பு வெள்ளை ஊசி போட்டு பிறந்துனா 90%. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தாங்கும் ஓரளவுக்கு. நம்ம புதுசாக வாங்கிட்டு வரதை விட நம்ம ஏரியாவிலேயே நம்ம கட்டித்தரையில் போடுறதுக்கு நல்லா தாங்க. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மாடு கிராஸு. எங்கன நீங்கள் கட்டி எந்த வெயிலில் வேனலில் நீங்கள் எதை கட்டினீங்கனாலும் இந்த நாட்டு மாடு கிராஸுக்கு மட்டும் எதுவுமே பண்ணாது. இதுகிட்ட பொதுப்படையான குணங்கள் பார்த்திங்கன்னா லைட்டாக தலையாட்டும், லைட்டாக காலை தூக்கும், லைட்டாக ஆளை கண்டா அப்படி தாண்டுற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணு, கொஞ்சம் அந்த ரோஷங்கள் வந்து அந்த நாட்டு மாடோட கிராஸ் இருக்கிறதுனால இருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஜர்ச்சி, சுத்தமான ஜர்ச்சி கிடையாது, ஜர்சி கிராஸ். எல்லாமே நம்மக்கிட்ட வர்றது கிராஸ் ஆக ஆகத்தான் நம்மளுக்கு பலாபலன் வந்து அதிகமாக கிடைக்கும்.
இப்போ எப்படி சொல்கிறேங்கன்னா நாட்டுக்கோழிலேருந்து அப்படித்தான். அப்படியே இதோடு வந்து பார்த்தீங்கன்னா இது ஜெர்சி, நம்ம ஜெர்சின்னு சொல்லுவோம், ஜெர்சி மாடு தானே செவலை. இது வந்து சுத்த செவலையும் இருக்குது. இப்போ நான் என்கிட்ட இருக்கிற மாடுகளை எடுத்து ஒரு வீடியோ போகலான்னு போடுறேன். இது வந்து ஜெர்சி கிராஸ் தான். இது கறவை நல்லா இருக்கும். நம்ம சொல்கிறது வந்து ஜெர்சின்னு சொல்லிக்கிறோம். இது வந்து ஹெச்எப் கிராஸ். ஹெச்எப் கிராஸ்னால் நம்ம ஹெச்எப்னு சொல்லுவோம். கருப்பு வெள்ளையும் இருக்கிறனால ஹெச்எப் மாடு நல்ல மாடு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஹெச்எப் கிராஸே தான். இது வந்து பார்த்திங்கன்னா சிந்து லைட்டாக கலப்படம். சிந்துனா இந்த தலை கூறு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சிந்து கலப்படம் வர்றது என்ன ஆகும்னா பால் வந்து நல்ல திக்னஸ் கிடைக்கும். இது வந்து ஜர்ச்சி மற்ற இந்த கலர்களெல்லாம் சேர்றதுலாம் பார்த்தீங்கன்னா ஜர்ச்சி கிராஸ் சேர்ந்து அந்த மாதிரி ஒரு டைப்பு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு மாடு. நம்ம காட்டு மாடுங்கிறதுக்கு பொருள் என்னங்கன்னா நம்ம ஏரியாவிலேயே கன்று போட்டு பிறந்தது. இது சிந்து கிராஸ். இது சிந்து கிராஸ்னால் சுத்தமான சிந்துன்னு சொல்ல முடியாது. கறவை வந்து நாட்டு மாட்டு பால் மாதிரியே இருக்குது, பால் அதிகமாக. இந்த மாதிரி ஒவ்வொரு கிராஸ் கிராஸாக தான் வரும். ஒரிஜினல் வந்து வராது. நம்ம சொல்கிற வந்து கிராஸ்னால் பயந்துக்குவாங்க அப்படின்னு போட்டு ஒரிஜினல் நம்ம சொல்லிடுறோம். ஜவள மாடாக இருந்தால் ஜர்ச்சி, இப்படி ஜர்ச்சி கிராஸு இந்த மாதிரி கலர்களை வர்றது ஜர்ச்சி கிராஸு. இந்த மாதிரி ஒரு சிந்து இதில் வர்றது சிந்து கிராஸு. அந்த தலை வந்து பாருங்க மொறாவை இருக்க மாட்டேங்குது. ஒரு நல்ல தெளிவான மாடு. இது வந்து தேதி வந்து நான் சேல்ஸ் வீடியோவுக்கு போட்டிருந்தது. ஏவா 18/2 அன்னைக்கு போட்டதுங்குது. இதை நீங்கள் வீடியோ வந்து ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு விளக்கங்கள் நான் இதில் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். தெளிவாக உங்களுக்கு புரியும். ஏன்னா யாரும் வந்து உங்களை ஏமாற்ற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த கலர் ஜெர்சியா? ஜெர்சி கிடையாதுங்க, ஜெர்சி கிராஸ் நீங்கள் சொல்லலாம். ஹெச்எப்புங்கிறாங்களா? ஹெச்எப் இல்லைங்க, ஹெச்எப் கிராஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதனால நான் சொல்கிறேன், கருப்பு மல்லையும் இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பு கிராஸு. வெள்ளை செவலை வாங்க. இப்போ சாலக்குள்ள அன்றைக்கி சேல்ஸ் வீடியோக்கு எடுத்ததை காட்டுற ஒன்றா பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நிறையா பேர் எங்கிட்ட பண்ண போகிறனாலும் கேட்குறாங்க. அதனால சொல்கிறேன், எடுத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க கவுத்தானு 10 லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும், ஒரு நேரம் 5 லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும், அதெல்லாம் பண்ணலாம். ஒரு சோவுக்கு வந்து அது நல்லா இருக்குமே தவிர அது ரன் பண்ணி கொண்டு போகிறதுனா எங்கள் ஏரியாவிலேயே பொறுத்து பார்த்து நான் பார்த்துருக்குறேன். அது கொஞ்சம் ரொம்ப டைட்டு, கவனமாக பார்த்து செய்யுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் தான். சுத்தமான ஜெர்சிங்கிறது நல்ல பெருவெட்டில் கிடைக்கும். இது நாட்டு மாட்டு கிராஸ், நாட்டு மாடு சிந்து கிராஸு. இது எல்லாமே கிராஸு கிராஸ்னே தான் வரும் உங்களுக்கு. ஜெர்சி கிராஸு, ஹெச்எப் கிராஸு அந்த மாதிரி. இப்போ இந்த செவலை ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்தன பிள்ளை மாதிரி இருக்கிற ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னாவே எல்லாமே ஜெர்சி கிராஸ்.
அப்போ நம்மளுக்கு பால் வந்து அதிகமாக மெயினாக வந்து இந்த சாதிகள் வந்து வெயிலை தாங்கும். வெயிலை தாங்குனா எந்த மாடு வந்து இப்போ அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் 10 மணி வரைக்கும் விட்டிங்கன்னா சடுடுப்பாக கண்டு போகும். அதனால் வெயில் தாங்குற பொருள் அப்படி இல்லைங்க, ஒரு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நம்ம நெகிழ கட்டினாலும் கொஞ்சம் இழப்பு இல்லாமல் இருக்குது. அதுக்காகத்தான் இந்த நேரத்தை வந்து காஞ்சிபுரம், சென்னை, தூத்துக்குடி லைனு இதுக்கெல்லாம் அந்த வெப்பமான கொஞ்சம் அதிகமாக இருக்கிற பக்கம் அதிகமாக தேர்ந்தெடுப்பாங்க. சென்னை சைடெல்லாம் பாருங்கள், பூரா அந்த ரோட்டில் சுற்றுற மாடு பூரா இந்த கலர்லேயே தான் இருக்குது அதிகமாக. ஏன்னா அந்த வெயிலுக்கு வந்து அது பாட்டுக்கு மேயி ரோட்டு கங்கள் நிற்கி அசைப்போடு. இப்போ தான் ரோட்டில் விடக்கூடாதுன்னு ஒரு சட்டங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி ரோட்டில் விடுறதுக்கும் செட் ஆகாது. ஏன்னா அது சருவு போய் திங்கி இந்த ஜெர்சின்னு சொல்ல முடியாதுங்க. டவுனுக்குள்ளே இருக்கிறது ஒன்றுமே இல்லைன்னா அந்த வாய் கூச்சத்துக்கு வந்து திங்கி. இது பார்த்தீங்கன்னா சிந்து கிராஸ். சிந்து கிராஸ்ன்னு சொல்லலாம். இது நாட்டு மாடு தலை வந்து நாட்டு மாடும் கிராஸ் சேர்ந்துருக்குது. இந்த கிராஸுக்கெல்லாம் எப்படி ஆகும்னா, நம்ம வந்து மாடு ஊசி போட சொல்கிறோம்னா அவங்க ஊசி போடுவாங்க. அவங்க என்ன ஊசி போடுறாங்க, நம்மளுக்கு மாடு செனை நின்னா போதும் அப்படின்னு நினைப்போமே தவிர, கண்டிப்பாக வந்து இது எங்களுக்கு இந்த ஊசி வேணும் இந்த ஊசி வேணும்னு கேட்டால் அவங்ககிட்ட இருந்தால் ஒவ்வொருத்தர் போட்டு விடுவாங்க. ஜர்சி ஊசி போட சொன்னால் போடுவாங்க. எல்லாம் ஒவ்வொரு ஊசிகள் போட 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 பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஜர்சிக்கு சுத்தமான ஹெச்சப் போடுவார். கருப்பு மேலே ஊசி போட்டாவே கண் வந்து பெரிய கண்ணாக பிறக்கு. அப்போ கொஞ்சம் பல்லு சேர்ந்த மாடு, வயசான மாடுகள்லாம் இருந்ததுன்னா எந்திரிக்கிறதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஏன்னா அந்த ஹெச்எப் ப்ராடுங்கிறத வந்து பெரிய கண்ணாக இருக்குது. மொதல் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் என்ன அனுபவத்தை சொல்கிறேன், சுழிக்கண்ணா போடும், பயங்கரமான வாட்ட சாட்டமான கண்ணாக இருக்கும் ஹெச்எப் கண்ணு ஊசி ஓட்டா. ஆனால் கண்ணை பார்த்தீங்கன்னா சுழியாக இருக்குது. இது என்னென்னு அதுக்குள்ள இங்கிட்டெல்லாம் ஒரு தகவல், அதிகாரப்பூர்வமற்ற தகவல் தான். அவங்களுக்காக கீழே என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து சுழிக்காளை, அதனால வந்து சுழி கண்ணு பிறக்குது அப்படிங்கிறாங்க. இது சுழிக்கு அரசாங்கத்துக்கோ மற்ற யாருக்குமா அதை கழிக்க மாட்டாங்க. சுழி இப்போ அவங்க எதுக்கு கழிக்கிறாங்க? நம்ம வாங்குறவங்க இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அது ஒரு சில ஏரியாவுகளில் தான் சுழி அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க. அதுக்காக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, தெளிவான மாடுலேருந்து எடுத்து போடுறாங்க. இப்போ அதனால் பிறக்கிற கண்ணுக்கு அதிகமாக வந்து சுழி இருக்காது அப்படின்னு இதெல்லாம் அதிகாரப்பூர்வமற்ற தகவல், மக்கள் சொல்கிறத கேட்டு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். பின்ன பொதுப்படையான தகவலை தான் நம்ம ஒரு ஆணித்தரமான தகவல் கிடையாது. நம்ம மக்கள் உங்களாட்ட இருக்கிற வியாபாரிக, உங்களாட்ட இருக்கிற ஒரு விவசாயிக, உங்களாட்ட இருக்கிற ஒரு பண்ணாடிக சொல்கிறத கேட்டுத்த நம்ம சொல்கிறது. இந்த கருப்பு லைட்டாக வாருது, இது வந்து பார்த்திங்கன்னா ஜர்சி கிராஸ் தான். உங்களுக்கு கருப்பு வெள்ளை ஒன்று போக அனைத்து நிறமே வந்து ஜர்சி கிராஸ். சுத்த காரியாக இருக்கிறது. நிறையா பேர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு காரி ஆகாதுங்க, காரி ஆகாதுங்கன்னே நிறைய நம்ம ஏரியாவில் சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட பொருள் வந்து அந்த நிறத்தினால உங்களுக்கு எந்த தவறும் நடக்காது. காரி ஆகாதுன்னு ஏன் சொல்லுவாங்கன்னா, அந்த காரி சுத்தமான காரிக்கு வந்து கொஞ்சம் ஈத்தாக்குதல் அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு பால் கறக்க உட்காந்திங்கன்னா, இதெல்லாம் நான் நல்லா அனுபவத்தில் பார்த்து கண்டு சொல்கிறேன். பால் கறக்க உட்காந்திங்கன்னா மற்ற செவலை மாட்டில் கருப்பு வெள்ளை மாட்டில் நீங்கள் உட்காந்து கறங்க, அதில் ஒரு 100 ஈ உட்காருதுன்னா இந்த சுத்தமான காரியில் 150 ஈ உட்காரு. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த வீடியோ இப்போ முழுசாக இவ்வளோ விளக்கமாக கற்று கற்றுன்னு கத்துறேன். நீ யார் முழுசாக பார்க்குறாங்களா ஓட்டி விடுறாங்களா நம்மளுக்கு என்ன தெரியும். அப்படியே சுத்தமான காரியம். அதனால தான் சில பேர் நினைப்பாங்கன்னா எங்களுக்கு காரி வேண்டாமுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செவலையே ஆகாதுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கருப்பு வெள்ளையுமே ஆகாதுங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம மனப்பிராண்டி. இந்த மனப்பிராண்டி இல்லாமல் மாடு நம்ம எல்லா மாடும் நம்ம மாடுன்னு வச்சு ஒரு மாடு ஒரு செவலை அடக்காதுன்னா மறாவது செவலை வாங்கி மூணாவது செவலை வாங்கி போடுங்க. அதாட்ட ஹெவியாக எதுவுமே உங்களுக்கு வாய்க்காது. எது உங்களுக்கு ஆகாதுன்னு உங்கள் மனசு சொல்லுதோ அதையவே மீண்டும் மீண்டும் ஒரு 2 தடக்கா செஞ்சு பாருங்க. மூணாவது தடக்கா மாட்டையில் ஹெவியாக இருக்குது. அந்த மாதிரி அடுத்தடுத்த விளக்கங்கள் நான் தெளிவாக சொல்கிறேன். வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். ஜெர்சி கிராஸுங்கிறது செவலை, இந்த செவலை சட்டை, கருப்பு அனைத்து மாடுமே வந்து ஜெர்சி கிராஸ். கருப்பு வெள்ளை இருக்கிறது HF cross. இது நீங்கள் எதை எப்படி வேணாலும் உங்கள் ஏரியாவில் சொல்கிறாங்களோ அது பிரகாரம் கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரிங்க. இது கண்டிப்பாக வந்து கலர் கலராக இருந்தாலும் ஜர்சி கிராஸு தான் வரும். காம்பு, ரோஸ் காம்பு, கருங்காம்பு இதெல்லாம் தனி விளக்கங்கள் இருக்கிறது. அது எல்லா காம்புமே பால் நல்லா வரும், எல்லாமே கறக்கலாம். ஒவ்வொன்றும் நம்மளாக பார்த்து வச்சுக்கிட்டது தான். மிந்தி பார்த்தீங்கன்னா ஒரு நான் சொல்கிறது ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்ன கருங்காம்புகள் அப்படிம்பாங்க. அது காமதேனுக்கு சமம் அப்படின்னு ஒரு இது பண்ணி அதை ஒரு ரூட்டாக பேசினாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும், இப்படி எங்களுக்கு இன்னும் விளக்கங்கள் வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் தெளிவாக போய் அங்கங்கே இருக்கிற பண்ணைகளில் எப்படி கெச்சப் வச்சுருக்காங்க, எப்படி ஜர்சியை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் போட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வேணுங்கிறவர்கள் அந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து இது எல்லாத்துக்கும் கற்றது கல்லளவு கல்லாதது உலகளவுன்னு பூரா பேத்துக்கு நம்மளுக்கு பாடம் சொல்கிற அளவுக்கு இருக்கிறவங்க தான் நம்ம வீடியோ பார்க்குறவங்க. 100க்கு 70 பேர்.
பாக்கி இந்த 30 பேர்த்துக்காகத்தான் இப்போ நான் இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். ஏன்னா இந்த பருவம் இவன் சொல்லி தெரியலனா நம்மளுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் யாரும் நினச்சி கோவிச்சுக்க வேண்டாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்து பீரியட், சிந்து கிராஸ், சுத்தமான சிந்து வராது. அந்த கொம்பு தலை இதெல்லாம் பார்த்து சிந்து ஊசி. அது நம்ம டாக்டர் நீங்கள் எந்த மாடாக இருந்தாலுமே சிந்து ஊசி போட்டுக்குங்க, நல்லா இருக்குது. ஹெச்எப்புக்கு சிந்து போட்டு பாருங்க, கிராஸாக சூப்பராக பிறக்கு. ஆனால் ஹெச்எப்பு ஓட மதிப்பு சிந்துக்கு வராது. அது ஒரு இயற்கையாகவே ஆயிடுச்சு. அப்படி எப்படின்னா கருப்பு வெள்ளைக்கு தான் மதிப்பு. கருப்பு தோல் வெள்ளத்தோல் இருந்தால் பால் எச்சா கறக்கும் அப்படிங்கிற ரூமரை எல்லாம் கொண்டாந்துட்டாங்க. கொண்டாடுறது மட்டுமல்ல, பால் இப்போ ஒரு வருஷம் 2 வருஷமாக பிரச்சனை இல்லை. இதே பார்த்தீங்கன்னா முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டக்குன்னு பால் விலை குறையிறப்ப கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா டக்குன்னு நின்றுட்டுவாங்க தெரியுமா? இந்த வெள்ளை கருப்பு வெள்ளை பால் கொண்டாடவே வேணாம்ட்டுருவாங்க. எங்களுக்கு பால் ரொம்ப தண்ணி அடிக்குதுங்க, தண்ணியாக வருது வேணாம்ட்டுருவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாவு போட்டால் தண்ணியாக வரும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ், செம்பூத்தை பெருமாடுத இதெல்லாம் கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஒரு வீடியோவுக்காக காட்டுறேன். செம்பூத்து பெருமாடு ஜெர்சி கிராஸ். இது ஒரு செம்பூத்து வருது, சந்தன பிள்ளை வருது, இது லைட்டாக சட்டை இருக்குது. இது எல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு கலரேனே தவிர எல்லாமே கிராஸ் ஆகத்தான் நம்மளுக்கு பலாபலன் அதிகம். நாட்டுக்கோழி மொட்டு பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 50 மொட்டு 60 மொட்டு வைக்குதுன்னா, கிராஸ் கோழி இந்த 360 நாள்லேயுமே 200 மொட்டு வைக்கும், 250 மொட்டு வைக்கும். அதே போல் தான் பண்ணைக்கோழி எப்படிங்க, நம்ம நாட்டுக்கோழி 1 கிலோ வர்றதுக்கு 6 மாதம் ஆகணும். இது 40 நாளில் 1 கிலோ கொண்டாடுறோம். இது மருந்து மாத்திரை அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆனால் எல்லாமே கிராஸு ஆக ஆகத்தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பலன், அதோட பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். அதுக்காகவே எல்லாம் கிராஸை வந்து விரும்பி வாங்கி கட்டுறோம். ஏன்னா ஒரிஜினலாக சுத்தமாக வாங்கி கட்டினா நம்ம ஏரியாவுகளுக்கெல்லாம் அது தாங்காது. ஏசி மாதிரி மேலே வந்து இது அடிச்சிட்டு இருக்கோம், எது தண்ணி அடிச்சிட்டு இருக்கோன்னு மேலே அந்த வெயில் காலத்துக்கு அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அப்படி ஜிகு ஜிகுன்னு வச்சுருக்கோன்னு நம்ம இந்த ஜர்ச்சிக்கு இதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாமல் வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு முசு காட்டில் கட்டி கொண்டாந்து சாலையில் கட்டி அப்படியே 2 தீனி திப்பை போட்டு சந்தோஷமாக மத்தியான நேரம் சுற்றியாக நம்மளை அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து ஒரு ஆவாட்டி இருந்தால் அது ஒரு சந்தோஷம் பிரியமாக நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரே முறையாக உள்ளே கட்டி உள்ளேயே 24 மணி நேரம் மேட்டை விரித்து படுக்க வச்சுருந்தா ரேட்டு வராது. பண்ணைகளுக்கு வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா கிராஸாக ஒருத்தர் எடுத்தார். இப்போ அவர் நம்மகிட்ட வாங்கினவர் அவர் பால் வரல, பால் அது பால் வராது. 13 மாடு சன மாடு போட்டுருந்து ஒருத்தர் எடுத்தார் இல்லைங்க, அது பால் வராது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த பாலை வந்து மதிப்பு கூட்டி விற்கிற மாடு இது. அந்த பாலை சுத்தமான மதிப்பு கூட்டி அதை விற்கணும்.
நாட்டு மாடுக்கு பாலுக்கு ஈக்குவல். அப்போ அந்த நாட்டு மாட்டுக்கு பால் ஈக்குவலாக சாதாரணமாக ஜர்சி மாட்டுக்கு பாலை கொண்டு சொசைட்டியில் ஊற்றினா அது ஆகுங்களா? ஆகாது. அதை என்ன பண்ணணும்? அதை மதிப்பு கூட்டுறதுக்கு என்ன வழி? அதை நெய் எடுக்கிறதுக்கு என்ன வழி? விலைக்கு அதை விற்கிறதுக்கு எப்படி தரமான வழியோ அதை பார்த்து பண்ணினாங்கனாத்த கிராஸ் மாடுகள். கிராஸ்னால் இது இப்போ நாங்கள் காட்டுறது வீடியோவில் ஒன்றுமே கிராஸை காட்டல. அந்த வெள்ளை மாடு ஒன்று காட்டும் பாருங்க, அதே கிராஸ். அது கறவை வச்சா நாட்டு மாடு பால் 3 லிட்டர்னா அது நாட்டு மாடு கிராஸ் வந்து 5 லிட்டர் வரும். இந்த 5 லிட்டருமே ஒரு 4 மாதத்துக்கு 5 மாதத்துக்கு கறக்கு. அப்புறம் கொஞ்சம் லவக்குன்னு ஒரு பாதி பால் கம்மியாகுது. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணைக்கு உகந்த மாடுகள் தான். இது ஹெச்எப்பு. உங்களுக்கு அழுத்தி அழுத்தி சொல்கிற, கருப்பு வெள்ளையாக இருந்தால் அது HF. HF cross, சுத்தமான ஹெச்எப்னு சொல்ல முடியாதுங்க. HF cross. பால் தெளிவாக வரும். பால் மற்ற நிறங்கள் கறக்கிறத விட இது ஒரு காப்படி சேர்த்தியே கறக்கு. அதுக்கு தகுந்த காப்படி நோயும் வரும். சேர்த்தியே மற்ற மாடுகள் தாக்கிறத காட்டிலும் ஒரு காப்படி நோய் சேர்த்தியே வரும் இந்த மாடுகளுக்கு. மத்தியான நேரம் வெயிலுக்கு வெயிலுக்கு தாங்கு, வெயிலுக்கு தாங்கு, வெயிலுக்கு தாங்கும்னே சொல்கிறாங்களே தவிர 24 மணி நேரம் வெயிலுக்கு விட்டால் எந்த மாடும் தாங்காது. அதனால் நல்லா அதை புரிஞ்சுக்குங்க. வெயிலுக்கு தாங்குற மாடுங்கிறது என்ன அர்த்தம்னா கிளைமேட்டு நம்ம நெகிழுக்குள்ளேயே கட்டியிருந்தாலும் அந்த உக்கரமாக அடிக்கும் வெயில், அந்த ஹீட், அதை தாங்கக்கூடிய மாடுக்கு தானே தவிர எந்த மாடும் வெயில் கட்டினா நாக்கு தள்ளி போகும். எந்த ஜெர்சி மாடாகட்டும் எந்த மாடாகட்டும். எங்கள் ஏரியாவிலேயே நிறையா பேர் பார்த்தீங்கன்னா காலையில் கட்டினாங்கன்னா பொழுதா வரைக்கும் விட்டுருவாங்க அப்படியே அந்த வெயிலே. அது வந்து அது செட் ஆகாது. நம்ம இப்போ இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. வெயிலில் ஒரு 10 மணி வரைக்கும் கட்டி 10 மணிக்கு மேலே உள்ள கட்டி மீண்டும் 5 மணிக்கு தான் அவுக்கணும். 4 மணிக்கு அவுக்கக்கூடாது. மாடே வெயில் தாங்கினாலும் கண்டிப்பாக வந்து இப்போ வெய்ய காலத்தினாலும் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு மேலே தான் கறவை போட்டும் கூட அவுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணுங்கள். பால் உற்பத்தியும் அதிகரிக்கும். மாடு ஹெச்எப்னா என்ன, ஜர்சினா என்னங்கிறத நான் முழு விளக்கம் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக இதுக்கு மேலே எங்களுக்கு வீடியோ இப்படி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்சதை இதெல்லாம் யாரோட யோசனையும் இல்லாமல் செய்கிறது. என்னை ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.